அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கேரள நடிகை பாலியல் வன்கொடுமை வழக்கில் நடிகர் திலீப் மீதான குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்படவில்லை என்று எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. கேரள நடிகை காரில் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக பல்சர் சுனி உள்ளிட்ட ஆறு பேர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கேரள நடிகை பாலியல் வன்கொடுமை வழக்கில் நடிகர் திலீப் மீதான குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்படவில்லை என்று எர்ணாகுளம் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். வணக்கம் மாணிக்கம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடிகை ஒருவர் கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தல் ஆளாக்கப்பட்டதாக கொடுக்கப்பட்ட வழக்குல நடிகர் திலீப், பிரபல மலையாள நடிகர் திலீப் அந்த வழக்குல குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தார். அவர் எட்டா அந்த வழக்கினுடைய எட்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு வழக்கு நடைபெற்று வந்தது. இந்த நிலையில இந்த வழக்கை விசாரித்து வரக்கூடிய எர்ணாகுளம் நீதிமன்றம் இன்றைய தினம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதில் கேரள நடிகை காரில் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல பல்சர் சுனில் என்கிற அவருடைய வாகன ஓட்டுநர் உள்பட ஆறு பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்திருக்கிறார்கள். ஏ ஒன்று முதல் ஏ ஆறு வரை, அதாவது குற்றவாளிகள் குற்றம் சுமத்தப்பட்ட நபர் ஒன்று முதல் ஆறாவது நபர் வரையிலான ஆறு பேரும் குற்றவாளிகள் என கேரளாவினுடைய எர்ணாகுளம் மாநிலத்திற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செஷன்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. கேரள நடிகர் வழக்கில் எட்டாவதாக தான் நடிகர் திலீப் குற்றச்சாட்டப்பட்டிருந்தார். இந்த நிலையில நடிகர் திலீப் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க விடுதலை செய்யப்படுவதாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. என்ன அடிப்படையில, எதன் அடிப்படையில திலீப் நிரபராதி என்று சொல்லப்பட்டிருக்கின்ற விவரங்கள் எல்லாம் தீர்ப்பினுடைய விவரங்கள் இடம்பெறும் என்றும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடிகை ஒருவர் காரில் படப்பிடிப்பு முடித்துவிட்டு செல்லும் பொழுது அவருடைய வாகன ஓட்டுநர் உட்பட ஒரு ஆறு நபர்கள் அவரை கடத்தியதாகவும், கடத்தியது மட்டும் இல்லாமல் பாலியல் துன்புறுத்தல் செய்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ஒன்பது நபர்கள் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பின்னர் எட்டு நபர்கள் இந்த நபர்கள் அந்த வழக்கினுடைய குற்றவாளிகளாக தீர்மானிக்கப்பட்டு அவர்கள் மீதும் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில நடிகர் திலீப்பும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரும் கைது செய்யப்பட்டு விசாரணையில் ஈடுபட்டு நடத்தி வந்தது. இரண்டரை மாதங்கள் சிறையில் இருந்தவர் பின்னர் ஜாமீன் பெற்று வெளியில் வந்திருந்தார். தொடர்ந்து இந்த வழக்கு நடைபெற்றக்கூடிய சூழலில் இருநூத்தி அறுபத்தி ஒரு சாட்சிகளிடம் இந்த வழக்கினுடைய விசாரணை நடத்தப்பட்டது. ஆயிரத்தி எழுநூறு ஆவணங்கள் பரிசீலிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கும் நிலையில இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைய தினம் வெளியாக இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த வழக்கில் விசாரணை நடவடிக்கைகள் தொடங்கிய பிறகாக பல்வேறு நபர்களிடம் விசாரணைகள் தொடங்கி நடைபெற்று வந்தது. குறிப்பாக திரைப்படத்துறைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய நடிகையினுடைய உடனிருந்தவர்கள், அவர் அந்த திரைப்படத்தை முடித்து ஷூட்டிங்கை முடித்துவிட்டு வரும் வழியில் அவரை பார்த்தவர்கள் மற்றும் அந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள், நேரில் பார்த்தவர்கள் என்று இருநூத்தி அறுபத்தி ஒரு சாட்சிகளும் விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. ஆயிரத்தி எழுநூறு பக்க ஆவணங்கள் பரிசீலனிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றன. இந்த நிலையில தான் எர்ணாகுளத்தினுடைய நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். நடிகர் திலீப்புக்கு எட்டாவதாக அவருக்கு இந்த குற்றவாளி என்ற குற்றம் சாட்டப்பட்டவர் என்ற பட்டியலில் இடம்பெற்றிருந்தார். ஏ ஒன்னிலிருந்து ஏ எட்டு வரையிலுமான பட்டியலில் ஏ எட்டாவது ஏ எயிட் என்ன சொல்லக்கூடிய எட்டாவது குற்றவாளியாக திலீப் சேர்க்கப்பட்டிருந்தார். அவர் தற்பொழுது குற்றமற்றவர் என்று இந்த விசாரணை தெரிய வந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நடிகைக்குடைய திலீப் நடிகை காவியா மாதவனை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இதனால் ஏற்பட்ட கோபத்தில் பிரபல நடிகையை பழிவாங்குவதற்காக பல்சர் சுனில் மூலம் பாலியல் வன்கொடுமை செய்வதற்காக இந்த நிகழ்ச்சியை திலீப் அரங்கேற்றியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதாவது நடிகர் திலீப் அவருக்கு முன்னாள் மனைவியாக இருந்த மஞ்சு வாரியருடன் அவருக்கு விவாக விவாகரத்து விவாகரத்து ஏற்படுவதற்கான காரணமாக இந்த பாதிப்புக்குள்ளான நடிகை தான் காரணமானவர் என்று நடிகர் திலீப் நம்பியதாகவும், அதன் அடிப்படையில் நடிகர் திலீப்புடைய தூண்டுதலின் பேரில் தான் நடிகை கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. அதன் இந்த கோணத்தில் தான் நடிகர் திலீப் இந்த வழக்கினுள்ளாக சேர்க்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். தொடர்ந்து அவர் மீதான விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இதன் காரணமாக நடிகர் திலீப் பெரும்பாலும் திரைப்படங்கள் நடிப்பது தவிர்க்கப்பட்டு அவர் முழுவதுமாக சிறையில் இருந்தார். அதற்கு பிறகாக ஜாமீன் பெற்று வெளியே வந்திருந்தார். இந்த இந்த தொடர்பில் நடிகர் திலீப் மீதான அந்த குற்றச்சாட்டு என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை கேரள திரைப்பட துறையிலேயே ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. ஏறக்குறைய எட்டு ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியாகி இருக்கக்கூடிய சூழலில் இந்த வழக்கினுடைய பிரதானமான குற்றவாளிகள் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அந்த குற்றவாளி பட்டியலில் எட்டாவதாக சேர்க்கப்பட்டிருந்த நடிகர் திலீப் குற்றமற்றவர் என்று தற்பொழுது நீதிமன்றம், எர்ணாகுளம் நீதிமன்றம் இந்த உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நடிகருடைய கார் டிரைவராக இருந்த பல்சர் சுனில் என்கிற சுனில்குமார் தான் ஏ ஒன்னாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அவர் மீதும் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணைகள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தொடங்கி நடைபெற்று வந்தக்கூடிய நிலையில தற்பொழுது இந்த வழக்கினுடைய விசாரணை நிறைவு பெற்று ஹனி எம் வர்கீஸ் நீதிபதி அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். எர்ணாகுளம் செஷன் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையில் இருந்தது. அதனுடைய நீதிபதி தான் நீதிபதி ஹனி எம் வர்கீஸ் அவர்கள். அவர்கள் தற்போது இந்த தீர்ப்பை கொடுத்து வழங்கியிருக்கிறார். மேலும் இந்த போலீஸ் விசாரணையில மொத்தம் ஒன்பது பேர் குற்றவாளிகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். அதில் அதில் முதலில் பல்சர் சுனிலும் எட்டாவது இடத்திலும் நடிகர் திலீப்பும் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்தில் நடிகர் திலீப் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். சுமார் இரண்டரை மாதங்கள் சிறையில் இருந்த திலீப் அதன் பிறகாக ஜாமீன் பெற்று வெளியே வந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணை எர்ணாகுளம் பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்டில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில தான் தற்பொழுது இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ஒரு சாட்சிகளிடம் இந்த விசாரணை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்காகவே இந்த எட்டு ஆண்டுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய இந்த எட்டு ஆண்டுகள்ல இருநூத்தி அறுபத்தி ஒரு சாட்சிகள்ல சில சாட்சிகள் குற்றம் சாட்டப்பட்டவர்களே அப்ரூவ் ஆனதாகவும் சொல்லப்பட்டது. அதனுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் தான் குற்றவாளிகள் யார் என்பதை தீர்மானிக்க முடிந்தது எனவும் விசாரணை நடத்திய காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். அதுவும் குறிப்பாக கேரளாவை பொறுத்தவரையிலும் அதன் மலையாள சினி இண்டஸ்ட்ரி என்பது உள்ள தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அளவு அளவில் மட்டும் இல்லாது உலக அளவிலும் கலை நவீன கலைநுட்பத்துடன் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து ஒரு விவகாரம் என்பது, அதுவும் ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நடிகருடைய பாலியல் தொந்தரவு தொந்தரவு விவகாரம் என்பது பெரிய ஒரு பூதாகரமாக எழுந்திருந்த நிலையில தற்பொழுது அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.